வணக்கம் அனைவருக்கும், என் பெயர் கார்த்திக். இன்றைக்கி நம்ம ஸ்பெயினில் மலகான்ற ஊரை தான் சுற்றி பார்க்க போகிறோம். வாங்க இந்த ஊர் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பண்ணலாம். குதிரை வண்டியெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஏதோ நம்ம ஊர் மாதிரி ஏதோ அன்னதானம் போடுறாங்களான்னு. இந்த வாட்டர் ஃபவுண்டன் பாருங்கள், ரொம்ப சூப்பர். இந்த ஊர் வந்து ஸ்பெயினில் இருக்குது. வாங்க நம்ம இப்போ சிக்னலை கிராஸ் பண்ணி அந்த பக்கம் போகலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ குதிரை வண்டி இருக்குன்னு பாருங்கள். ஒவ்வொரு குதிரையும் எவ்வளோ தண்டி இருக்குன்னு பாருங்கள். இந்த ஒரு ரோட் சைட் ஷாப்பில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ நம்ம அங்கே போகணும். அங்கே வாங்க இப்போ இங்கிட்டு போகலாம். இது பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ஒரு ஒயின் ஷாப்பு. அதுக்கு வெளியவே எப்படி சாம்பிள் வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். நம்ம வேணும்னா சாம்பிள் ட்ரை பண்ணலாம். வாங்க உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. ஷாப் பாருங்கள், ஷாப் எப்படி சின்னதாக எப்படி இருக்குன்னு. நம்ம ஊர்னால் இதெல்லாம் அலௌட் இல்லை. ஆனால் இங்கே வந்து அஃபிஷியலாகவே இப்படி தான் சேல் பண்ணுறாங்க எல்லாமே. ஏன்னா இது இவங்களோட ட்ரெடிஷ்னல்னு சொல்கிறாங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டி வச்சுருக்காங்க. இது நீங்கள் ஹோட்டல் இண்டஸ்ட்ரினா உங்களுக்கு தெரியும். இது பாருங்கள், இதில் வந்து இந்த பேரலில் வந்து வேர்மவுத் இருக்குது. அது மாதிரி ஒவ்வொரு பேரல்லையும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்காங்க. எல்லாமே ட்ரெடிஷ்னலாக இருக்குது பாருங்கள். மேலேருந்து கீழே சிந்தினா கூட அதை பிடிக்கிறதுக்கு கூட உட்டன்லேயே வச்சுருக்காங்க பாருங்கள். இப்போ வேணும்னா இதை ஓப்பன் பண்ணி நமக்கு கொடுப்பாங்க. எவ்வளோ வேணுமோ அவங்கவுங்க அதுக்கேற்ற மாதிரி. இங்கேயே எக்ஸ்ட்ரா ஸ்நாக்ஸ் வேணுன்னா வாங்கிக்கலாம். எவ்வளோ வச்சுருக்காங்க பாருங்கள். எல்லாமே பிக்கிள்னு தான் சொல்லுவாங்க இங்கே. எல்லாமே எல்லாமே வினிகரில் சோக் பண்ண ஐட்டமாக தான் இருக்கும். பாருங்கள் எப்படி பாருங்கள். இங்கே ஆலிவ்ஸ் வச்சுருக்காங்க பாருங்கள். எவ்வளோ ஆலிவ்ஸ். ஷாப் உள்ளுக்குள்ளே பாருங்கள், எருமை மாட்டு தலை எப்படி இருக்குன்ட்டு. வா, கடை பார்க்கவே ரொம்ப பழமையாக இருக்குது பாருங்கள். இவர் தான் இந்த ஷாப்பை ரன் பண்ணுற கடையோட ஓனரு. பாய் பாய்
பாய்.
இந்த ஒரு சொவினியர் ஷாப் பாருங்கள். சோலாரில் ஒர்க் ஆகுறது, நம்ம ஊரில் இருக்க மாதிரி. வாங்க நம்ம இப்போ இங்கிட்டு போகலாம். இந்த ஊர்லேயே ஒரு பிரம்மாண்டமான சர்ச் இருக்குது. வாங்க அங்கே போய் பார்க்கலாம். இந்த சர்ச் பார்க்கவே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள். பில்டிங் ஆர்கிடெக்ட் ஒர்க்லாம் பாருங்கள் எவ்வளோ டீட்டெயிலாக இருக்குன்னு.
இந்த இடம் பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. இங்கேருந்து உங்களுக்கு ஒரு த்ரீ சிக்ஸ்டி காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே சர்ச் இருக்குது. சர்ச்சுக்கு சைட்லேயே ரெஸ்டாரண்ட் இருக்குது பாருங்கள். இங்கே அப்படியே வாட்டர் ஃபவுண்டன் மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள், ஒரு பிரம்மாண்டமான நாய் பார்த்தேன், பிட்புல்னு நினைக்கிறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. க்ரௌட் எல்லாரும் இந்த சைடு தான் போகிறாங்க. வாங்க நம்மளும் அவங்கள ஃபாலோ பண்ணி என்ன இருக்குன்னு பார்ப்போம். அம்மா இங்கே ஆல்மண்ட் எப்படி விற்கிறாங்கன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், ஸ்ட்ரீட் சைட்லேயே ஒருத்தர் அப்படியே ஆர்ட் ஒர்க்லாம் எவ்வளோ தான் பண்ணுறாருன்ட்டு பயங்கரமாக வரைகிறாரு. வாங்க நம்ம இப்போ இங்கிட்டு போவோம், என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா இந்த சர்ச்சோட பேக் சைடு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த ஊர் பேக்கரி ஷாப் மாதிரி இருக்குது. வாங்க உள்ளே போய் பார்ப்போம். பார் எஸ்பானா அப்படின்னு போட்டிருக்கு. வாங்க உள்ளே என்ன இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம ஊரில் எப்படி கடல மிட்டாயோ அதே மாதிரி கேஷ்யூ நட்ஸ்லேயே கேண்டி பண்ணுறாங்க பாருங்கள். இந்த ஊர் சொவினியர் ஷாப் பாருங்கள். எல்லாமே சொவினியர் தான். வாங்க நம்ம இப்போ இங்கிட்டு போகலாம். ரெஸ்டாரண்ட்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சின்ன இடத்துல இங்கே பாருங்கள், இது ஃபுல்லுமே ரெஸ்டாரண்ட் தான். இங்கே பாருங்கள், எல்லா பேரும் வரிசையில் நிற்கிறாங்க. ஏதோ நம்ம ஊர் மாதிரி ஏதோ அன்னதானம் போடுறாங்களான்னு வாங்க போய் பார்ப்போம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அன்னதானம்லாம் எதுவும் போடல. ஆக்சுவலாக இங்கே ஒரு மியூசியத்தை பார்க்குறதுக்கு தான் எல்லாம் லைனில் நிற்கிறாங்க பாருங்கள். எவ்வளோ பெரிய லைனு, அங்கேருந்து அப்படியே ஸ்டார்ட் ஆகுது. எல்லாம் இதுக்குள்ளே போகிறதுக்காண்டி வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. எங்கே பார்த்தாலும் கூட்டமாக தான் இருக்குது. வாங்க நம்ம இப்போ இங்கிட்டு போகலாம். Malaga வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெயினில் ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான பிளேஸ்னே சொல்லலாம். நிறையா டூரிஸ்ட்டு ரெகுலராக வந்து போகிற இடம். அதனால தான் பார்த்தீங்கன்னா இவ்வளோ க்ரௌடாக இருக்குது எல்லா ஏரியாவும். இங்கே பாருங்கள், ஒரு ஸ்மால் ஐஸ்கிரீம் ஷாப். இந்த வாட்டர் ஃபவுண்டன் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குல்ல.
தெருவுக்கு நடுவில் இப்படி இருக்குது அழகாக. வெறும் தொட்டியிலேருந்து தண்ணி அப்படியே ஓவர்ஃப்ளோ ஆகிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்குது. வாங்க நம்ம இப்போ இங்கிட்டு போகலாம். இங்கிட்டு இன்னும் சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. வாவ், ஏதோ ஒரு இடத்த ரீச் ஆகிட்டோன்னு நினைக்கிறேன். அங்கே ஏதோ ஒரு இது ஃபோர்ட் மாதிரி தெரியுது. வாங்க போய் பார்ப்போம். போகிற வழியிலே ரெஸ்டாரண்ட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குல்ல பாருங்கள். மெட்டல் ஆர்ட் எப்படி இருக்குன்ட்டு. வெறும் பழைய இரும்புலேயே பண்ண மாதிரி பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், ரோட் சைட் பெர்ஃபார்மன்ஸ் எப்படி பண்ணுறாங்கன்ட்டு. மறக்காமல் உங்கள் கமெண்ட்ஸ் என்னன்றதையும் மென்ஷன் பண்ணுங்கள். வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிள்லையும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த ஏரியா சூப்பராக இருக்குது. ரோட் பாருங்கள் எவ்வளோ சின்னதாக குட்டியாக போகுதுன்னு பாருங்கள். அப்படியே பில்டிங்ஸையும் பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். பாருங்கள், இந்த ரோடு சூப்பராக இருக்குல்ல. வாங்க நம்ம இப்போ இந்த ஸ்ட்ரீட் வழியாக போயிடலாம். பாருங்கள், அப்படியே மூவியில் காமிக்கிற மாதிரி இருக்குல்ல. பாருங்கள், இது ஹெரிட்டேஜ் ஷாப்புன்னு நினைக்கிறேன். பழைய ஃபோட்டோஸு எல்லாம் ஓல்ட் கலெக்ஷன்லாம் செம்மையாக இருக்குது. வாங்க உள்ளே கேமரா அலோட் பண்ணுறாங்களான்னு தெரில, பார்ப்போம் எப்படி. இங்கே பாருங்கள், அந்த காலத்து கேத்தல் காப்பர்லே. யூரோப்பை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா யூரோப்பில் ஸ்பெயின் இந்த ஏரியாலெல்லாம் ஓரளவு தனியாக வருது, எந்த பயமும் இல்லை, சேஃப் தான். நம்ம வீட்டுக்காக சுற்றலாம். இது மாதிரி ஏரியாவில் எவ்வளோ ரெஸ்டாரண்ட் இருக்குன்னு பாருங்கள். த்ரீ சிக்ஸ்டி அப்படியே காமிக்கிறேன் பாருங்கள். ஃபுல்லுமே ரெஸ்டாரண்ட் தான். பாருங்கள், ஒரு கண்ணுக்குட்டி மாதிரி ஒரு நாய்க்குட்டி போகுது. வாங்க போய் பக்கத்தில் போய் பார்ப்போம். பாருங்கள், நாயா இல்லாட்டி கண்ணுக்குட்டியான்னு தெரில, அவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். வாங்க Malaga ஐஸ்கிரீம் ஷாப் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாருங்கள் எவ்வளோ வெரைட்டிஸ்.
இங்கே பாருங்கள், கேண்டி ஆப்பிள் சுகரில் டிப் பண்ணது. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஸ்பெயின் மலாகாவை பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட்டான வீடியோ Ship Karthik சேனலில் இருக்குது, அதையும் வந்து பாருங்கள். Ship Karthik சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.